நான் தான் உங்க சஞ்சு. பொதுவாக நம்மளை யாராவது ஏமாத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போங்க. ஆனால் அந்த போலீஸ் பேரையே சொல்லி நம்மளை ஒருத்தவங்க ஏமாத்தினா யாருக்கிட்ட எங்கே போய் சொல்றது? அந்த மாதிரி தான் ஒரு சம்பவம் இங்கே நடந்திருக்கு. ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர் தான் ஆஞ்சநேயலுங்க. அவர் பார்த்தீங்கன்னா டென்மார்க்ல இருக்கக்கூடிய ஒரு ஐடி நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு வராருங்க. ரிட்டர்ன் லீவுக்காக ஊருக்கு வந்திருக்காரு. வந்த டைம்ல பார்த்தீங்கன்னா சரி அம்மா அப்பா அவருக்கு திருமணம் செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி மேட்ரிமோனியில வந்து புக் பண்ணியிருக்காங்க. மேட்ரிமோனில நிறைய பெண்களை பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அந்த ஒரு தருணத்துல அவங்களுக்கு சொப்பனா அப்படின்ற ஒரு பொண்ணு அவங்களோட ப்ரொஃபைல் தெரிய வருதுங்க. அவங்க பார்த்தீங்கன்னா டிஜிபியா பணிபுரிஞ்சிட்டு வராங்க போலீஸ்ல. பட் ஆனால் அம்மா அப்பாலாம் யாருமே இல்லை. ஸோ பார்த்துருக்காங்க, ஓகே பொண்ணு நல்ல பொண்ணா தெரியுது, டிஜிபி வேற, ஸோ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு மேலும் அந்த ப்ரப்போசல் அவங்க அம்மா அப்பா பேசுறாங்க. சொப்பனாவும் பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிறாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆயிடுது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இங்கே தனி கொடுத்தன தான் இருக்கிறாங்க. கொஞ்ச நாள் லீவுக்கு இருந்துட்டு அதற்கு பிறகு டென்மார்க்குக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு 6 மாசம் லீவுக்கு இங்கே வந்திருக்காரு. டென்மார்க்கு போற டைம் வந்துருது நம்ம ஆஞ்சநேயலுக்கு. சரின்னு சொல்லிட்டு சொப்பனாவை கூப்பிடுறாரு. இந்த டிஜிபி வேலையெல்லாம் விட்டுட்டு நீ வேணா வந்துடு என் கூட டென்மார்க்குக்கு, நம்ம ஜாலியாக அங்கேயே இருப்போம், நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு சொப்பனா சொல்றாங்க, நான் வந்து டிஜிபியா இருக்கிறது ரொம்ப சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு பேஷனட்டோட பண்றேன், என்னாலலாம் உங்க கூட வர முடியாது, நீங்க அங்கே இருங்க, நான் இங்கே இருந்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயலு டென்மார்க்குக்கு மறுபடியும் கிளம்பி போயிட்டாருங்க. அதற்கு பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு என்ன நடந்ததுன்னா, சொப்பனா இருக்காங்கல்ல, அவங்க ஆஞ்சநேயரோட அம்மா அப்பா கிட்ட போயிட்டு உங்க பையன் என்னை ஏமாத்திட்டான், ஊருக்கு போகணும்னு சொன்னா கூட்டிகிட்டே போல, தனியா என்னை விட்டுட்டு போயிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆஞ்சநேயர் கிட்ட அவங்க அம்மா அப்பா கேட்கும் போதும், இல்லம்மா நான் வான்னு தான் சொன்னேன், அவ தான் வரமாட்டேன்னு சொன்னா, என்னன்னே புரியல அப்படின்னு அவரும் சொல்லிட்டாரு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்க பையனை ஏமாத்திட்டான், நீங்க காசு கொடுக்கலன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அவங்க பயங்கரமா பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சாங்க. சரி மருமக ஏதோ ஒரு கோவத்துல தான் பண்றா போல இருக்கு, சரியா போயிடும் அப்படின்னு நினைச்சு இருந்திருக்காங்க. பட் இருந்தாலும் காசு கொடுங்க, நீங்க வந்து நஷ்ட ஈடு கொடுத்தே ஆகணும் கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு சொப்பனான்றவங்க ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்களும் சரி இதுக்கு மேல ஒன்றும் பண்ண முடியாது, கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க. இருந்தாலும் யாருக்கிட்டங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றது, இவங்க தான் ஒரு பெரிய டிஜிபியா இருக்கிறாங்களே, என்ன பண்றதுன்னே தெரியல. சரி கொஞ்சம் விசாரிச்சு என்ன பண்றது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட போய் பார்த்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றாங்க. அதற்கு பிறகுதான் தெரியுது சொப்பனான்றவங்க டிஜிபியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம அவங்க இந்த ஆஞ்சநேயலும் மட்டும் இல்லைங்க, இதற்கு முன்னாடியே நெல்லூர்லயும் ஒருத்தரை ஏமாத்திருக்காங்க, அதற்கு முன்னாடி குண்டூர்லயும் ஒருத்தரை ஏமாத்திருக்காங்க. மொத்தம் 3 பேரை இந்த மாதிரி அவங்க ஏமாத்திருக்காங்கன்ற விஷயம் தெரிய வந்திருக்குங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ஆனா சொப்பனா இப்ப தலைமறைவா ஆயிட்டாங்க. இந்த வீடியோல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, மேட்ரிமோனின்றது ஒரு நல்ல வெப்சைட் தாங்க. இருந்தாலும் அந்த வெப்சைட் மூலியமாவும் பயன்படுத்தி நிறைய பேர் நிறைய பேரை ஏமாத்துறாங்க. ஒரு தடவை திருமண வாழ்க்கைக்குள்ள போயிட்டோம்னா ஏமாத்திட்டோம்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அது ஒரு பெரிய இழப்பீடா இருக்கும் நமக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் தெளிவாக நடந்துக்கோங்க. இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோக்காக தான் இந்த வீடியோ இப்போ நான் இதை பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. ஆனா ஏன் டிஸ்லைக் பண்றீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க.
இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேறு ஒரு நல்ல ஷோல சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு மித்திரன் சஞ்சு. Have fun.